திருச்சிற்றம்பலம். இடையில் கடம்பூர் முதலிய தலங்களை வணங்கிக் கொண்டு சிதம்பரம் சேர்ந்தார். நடேசமூர்த்தியை கண்குளிரக் கண்டு பேரூரில் கண்ட நடனக் காட்சியை சிறப்பித்து பாடி விடைபெற்று கொண்டு கருப்பறியலூர் போய் தரிசித்தார். மன்னிப்படிக்கரை, திருவாலிப்புற்றூர், கானாட்டு முள்ளூர், எதிர்கொள்பாடி, வேள்விக்குடி முதலிய திருத்தலங்களை சேவித்துக் கொண்டு திருவாரூரை அடைந்தார். பூங்கோயிலில் சென்று புற்றிடங்கொண்ட புண்ணியரை போற்றி பரவையார் திருமாளிகைக்குள் சென்றார். பரவையார் பணிந்து உபசரித்தார். பின்னர் ஒரு நாள் தம்பிரான் தோழர், மாதே, பழமலையப்பர் தந்த பொன்னை நதியில் இட்டேன், அதனை இங்கு கமலாலய குளத்தில் எடுத்து தருவேன் வா என்றார். பரவையார் இது என்ன அதிசயம் என்று புன்முறுவல் பூத்தார். சுந்தரர் பரவையாருடன் கமலாலய குளத்தினை அணுகி ஈசான திசையில் இறங்கி அன்று இட்டதனை எடுப்பார் போல் தடவினார். பரமேஸ்வரன் பாடலை விரும்பி திருவிளையாடலாக பொன் வருவியாதொழிந்தனர். பரவையார் ஆற்றிலிட்டு குளத்தில் தேடுகின்றீரோ என்று கூறினார். வன்தொண்டர் பழமலை நாதரை நினைத்து பொன் செய்த மேனில் என்று பதிகம் பாடினார். பொன் கிடைத்தது. அப்பொற்றிரலை எடுத்து கரை சேர்த்தார். பரவையாரும் பிறரும் கண்டு அதிசயித்தனர். மாற்றுரைத்து பார்க்க மாற்று குறைந்திருந்தபடியால் மீண்டும் பதிகம் பாட மாற்று உயர்ந்தது. பொன்குவியலை பரவையார் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு திருக்கோயில் சென்று தியாகேச பெருமானை தொழுது பாடினார். நம்பியாரூரர் எம்பிரானுடைய திருத்தலங்களை வணங்கி விரும்பி மீண்டும் அடியார்களுடன் புறப்பட்டு வன்மீகநாதனை வணங்கி விடைபெற்றுக் கொண்டு திருநள்ளாறு, திருக்கடவூர், கடவூர் மயானம், திருவலம்புரம், திருச்சாய்க்காடு, திருவெண்காடு, திருநனிப்பள்ளி, திருச்செம்பொன்பள்ளி, திருநின்றியூர், திருநீடூர், திருநாளை போவாருக்கு நந்திதேவர் விலகிய திருப்புன்கூர் முதலிய திருத்தலங்களை வணங்கிக் கொண்டு திருஞான சம்பந்தர்க்கு பொற்றாளன் தந்த திருக்கோலக்காவை வணங்கி நாளும் என் இசையாள் தமிழ் பரப்பும் ஞான சம்பந்தனுக்கு குலகவர் முன் தாளம் ஈந்தவன் பாடலுக்கு இறங்கும் தன்மையாளனை என்று திருப்பதிகம் பாடி அருளினார். சீகாழியை வலமாகச் சென்று வணங்கி திருக்குருகாவூருக்கு செல்வாராயினார். வன்தொண்டருக்கு அப்போது பசியும் தாகமும் உண்டாகியது. அதனை அறிந்து அருட்கடலாம் ஆண்டவர் வழியிலே குளிர்ந்த ஒரு பந்தரை உண்டாக்கி அதிலே அந்தணராகி தண்ணீரும் பொதிசோறும் வைத்துக் கொண்டு பறவை கிழ்வரை பரிவுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்தார். தம்பிரான் தோழர் அடியார்களுடன் அப்பந்தரில் சென்று மறையவராக நின்ற இறைவரர்கள் சிவாய நம சிவாய நம என்று செபித்துக் கொண்டிருந்தார். ஆழமுண்ட அண்ணல், ஐயா, சால பசித்திருக்கின்றீரே, இப்போது சோர் தருகின்றேன், காலம் தாழ்த்துக்காது உண்டு பசியாரும் தண்ணீரும் பருகி இளைப்பாரும் என்று பரிந்து பகர்ந்தார்.
ஆரூரர் அதனை வணங்கி வாங்கி அடியார்களுடனும் எண்ணிறந்த பரிசனங்களுடனும் உண்டார். உண்டும் அப்பொதிசோறு குறையாது பெருகிக் கொண்டே இன்னும் எத்தனை பேர் வரினும் பசியாறுதற்கு ஏற்றதாய் வளர்ந்திருந்தது. திருவருள் போன்ற குளிர்ந்த நீரையும் பருகி பெருமானருகில் படுத்து உறங்கினார். ஏனையோரும் உறங்கினார்கள். சடையிற் கங்கையை மறைத்த விடையவர் பந்தருடன் மறைந்தார். வன்தொண்டர் கண்விழித்து எழுந்து பந்தரையும் அந்தணரையும் காணாது வந்தவர் எந்தை பிரான் என்று உணர்ந்து குருகாவூர் சென்று இத்தனை யாமாற்றை அறிந்திலேன் என்று எடுத்து திருப்பதிகம் பாடினார். பாடுவார் பசி தீர்ப்பாய், பாடுவார் பசி தீர்ப்பாய், பரவுவார் பிணி களைவாய், ஓடு நன்கலனாக உண்பனி குழல்வானே, காடு நல் இடமாக கடுவிரல் நடமாடும் வெடனே குருகாவூர் வெள்ளடை நீ அன்றே. பின் திருக்கழிப்பாலை, சிதம்பரம், திருத்திணை நகர் முதலிய திருத்தலங்களை சேவித்து தமது பிறப்பிடமாகிய திருநாவலூர் சென்று பெருமானை வணங்கி சில பகல் அங்கு தங்கியிருந்தார். நம்பி ஆரூரர் தொண்ட நாட்டிலுள்ள திருத்தலங்களை சேவிக்க விரும்பி தொண்டர்களுடன் புறப்பட்டு திருக்கழுகுன்றம் சென்று தொழுது திருக்கச்சூர் சென்று ஆழக்கோயிலுள்ளே புகுந்து கண்ணார்ந்த இன்னமுதை கையார தொழுது பாடி வழிபட்டு வழிவந்து மதிர்புறத்தில் நின்றார். அமுது செய்து தரும் பரிசனங்கள் வந்து சேராமையால் பசியுடன் இருந்தார். வன்தொண்டரது பசியை தீர்க்க திருவுளம் கொண்ட பரமன் ஒரு வேதியராகி ஓடு ஒன்றை ஏந்தி அன்பரிடம் போய், ஐயா, நீர் பசித்திருக்கின்றீர் போலும், சற்று இங்கு இரும், உமக்கு சோறு இறந்து வருவேன் என்று கூறி திரு கச்சூரில் உள்ள மனைகள் தோறும் போய் அக்கடும்பகலில் அன்னம் இறந்து கொண்டு வந்து, ஐயா இந்தாரும் பசி தீர உண்ணும் என்று அளித்தார். ஆரூரது அவருடைய அருள் திறத்தை பாராட்டி தொழுது வாங்கி அடியார்களுடன் அருந்தினார். உடனே இறந்தளித்த எம்பிரான் கரந்தருளினார். மறையவர் மறைதலும் இறையவரே அவர் என்று உணர்ந்து எந்தையின் இன்னருளை வியந்து திருப்பதிகம் பாடினார். அங்கிருந்து புறப்பட்டு அடியார் எதிர்கொள்ள காஞ்சி நகரம் போய் உள்ளம் குழைந்து ஏகாம்பரநாதரையும் காமாட்சி அம்மையாரையும் பணிந்தார். திருமேற்றளியை சேவித்தார். திருவோணகாந்தன் தலையில் பதிகம் பாடி பொன் பெற்றார். அநேகதங்காவதம், திருப்பனங்காட்டூர், திருமாற்பேறு, திருவள்ளும் முதலிய தலங்களை வணங்கி திருக்காலத்தி அடைந்தார்.
திருக்காலத்தியில் மலையெழு கொழுந்தாகிய மணிகண்டரை இன்புருக பாடி வழிபட்டார். கண்ணுதலுக்கு அருகிலுள்ள கண்ணப்பரை தொழுது சில பகல் அங்கு தங்கியிருந்தார். அங்கிருந்தவாறு திருக்கைலை, திருக்கேதாரம், திருப்பதம், காசி முதலிய வடக்கே உள்ள திருத்தலங்களை மனக்கண்ணால் பார்த்து திசை நோக்கி தொழுது திருப்பதிகங்களை பாடி அருளினார். தம்பிரான் தோழர் எம்பிரான் வாழும் திருக்காலத்தி மலையில் நின்றும் புறப்பட்டு இடையில் உள்ள திருத்தலங்களை எல்லாம் வணங்கிக் கொண்டு ஈது சிவலோகம் என்றென்றே மெய்தவத்தோர் ஓதும் திரு ஒற்றியூரை அடைந்தார். கடல் ஒரு சமயம் பொங்கி வர சிவபெருமான் ஒற்றியிரு என்று கடலை பணிந்தார். அதனால் ஒற்றியூர் எனப்படும் திருவொற்றியூரில் கரைமிடற்றண்ணலாம் இறைவரை முப்போதும் தப்பாது வழிபட்டுக் கொண்டிருந்தார். முன்னே திருக்கைலாய மலையில் சுந்தரரை விரும்பி சேடியர்களில் இருவரில் ஒருவராகிய அனிந்திதையார் என்பார் சிவபெருமானுடைய ஆணைப்படி தொண்டை நன்னாட்டிலே ஞாயிறு என்ற ஊரிலே வேளாண் மரபிலே ஞாயிறுக்கிழார் என்ற சிவனடியாருக்கு திருமகளாக அவதரித்தார். ஞாயிறுக்கிழார் தனது புதல்வியாருக்கு சங்கிலியார் என்று பெயரிட்டார். பண்டை தவச்சார்பினால் இளமையிலிருந்தே அவர் உமையம்மையார்பால் பக்தி மிகுந்து இனிது வளர்ந்தனர். அம்பிகையை சிந்தித்த வண்ணமாகவே விளையாடியும் கலைப்பயின்றும் மங்கை பருவமடைந்தார். ஒரு நாள் ஞாயிறுக்கிழார் தமது மனைவியை நோக்கி, பெண்ணே, நமது தவத்தால் பிறந்த புதல்வி குணம், அழகு முதலிய நலங்களின் மிகுந்து விளங்குகின்றாள். உலகில் ஒருவரும் அவளுக்கு நிகரில்லை. அவளுக்கு திருமணம் புரியும் காலம் அணுகியுள்ளது. என் செய்வோம் என்றார். மனைவியார், நமது குலமுய்ய தோன்றிய செல்வியின் நலங்களுக்கேற்ற நாயகனை தேடி திருமணம் செய்யும் என்று கூறினார். சங்கிலியார் அவ்வுரையை கேட்டு, என்னே, இவர்கள் எனக்கு பொருந்தாத உரையை பேசுகின்றனர். நான் நம்பனருள் பெற்ற ஒருவருக்கு உரியேன். இத்தன்மையன்றி வேறு எத்தன்மையாக முடியுமோ என்று எண்ணி மயங்கி மண்மிசை வீழ்ந்தனர். அருகில் நின்ற தாயும் தந்தையும் பதைத்து மகளை எடுத்து அணைத்து பனிநீர் தெளித்து மயங்கி தெளிவித்தனர். உணர்ச்சி பெற்ற புதல்வியை நோக்கி, அம்மா, உனக்கு என்ன வந்தது என்று வினாவினார்கள். சங்கிலியார், அம்மே அப்பா, இப்போது நீங்கள் என் திருமணம் குறித்து பேசியது எனக்கு இசையாது. நான் சிவனருள் பெற்ற திருவாளர் ஒருவருக்கு உரியவள். ஆதலின் இந்த எண்ணத்தை விட்டுவிடுங்கள். யான் இனி திரு ஒற்றியூரை அடைந்து திருவருள் நெறியில் நிற்பேன் என்றனர். அதனை கேட்ட தாய் தந்தையார் அச்சமும் அதிசயமும் அடைந்து அவ்வுரையை மறைத்து ஒழுகினார்கள். இத்தன்மையை அறியாமல் இவர் குலத்திற்கு ஒத்த ஒருவன் சங்கிலியாரை விரும்பி திருமணம் பேசுமாறு சிலரை அனுப்பினார். வந்தவர்கள் தந்தையாரிடம் தமது கருத்தை கூறினர். ஞாயிறுக்கிழார் சங்கிலியார் கருத்தை வெளியிட முடியாமையால் திருமண விஷயமாய் இப்போது ஒன்றும் பேசுவதற்கில்லை என்று ஒரு போக்காக கூறி அனுப்பினார். மணம் பேச அனுப்பியவனும் பேச வந்தவர்களும் மாண்டு போயினர். அதனை அறிந்து ஞாயிறுக்கிழாரும் அவர் மனைவியாரும் மனம் மருண்டனர். நமது பெண் தெய்வத்தன்மை பொருந்தினவள், உலகில் உய்ய வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் சங்கிலியார்பால் உரைக்கத்தகாத உரையை உரைத்திடார்கள் என்று உண்மையை உலகறிய திருவருள் உணர்த்தியது போலும் இனி இவள் கருத்தின்படி திருவொற்றியூரிலே சிவத்தொண்டு அத்தன்மையை வெளிப்பட கூறி உறவினருடன் கூடி சங்கிலியாரை திருவொற்றியூருக்கு அழைத்து வந்து கன்னிமாடம் ஒன்று அமைத்து அதில் இருத்தினர். வழிபாட்டிற்கு வேண்டிய நிதிகளையும் அங்கு அமைத்தனர். தந்தையார் திருமகளை பயபக்தியுடன் வணங்கி தாங்கள் திருத்தொண்டு புரிந்து கொண்டு இரும் என்று கூறி அவரை விட்டு பிரியும் வேதனையால் கண்ணீர் சொரிந்து விடைபெற்று கொண்டு தங்கள் ஊருக்கு சென்றனர். சங்கிலியார் முக்காலங்களிலும் திருக்கோயிலுக்குள் சென்று முக்கட்பெருமானை ஆறா அன்புடன் வழிபடுவார். முற்பிறப்பில் செய்த மலர் மாலை தொண்டு புரியும் கருத்துடையவராகி திருக்கோயிலில் மலர் மண்டபத்தில் திரையிட்டு மலர் தொடுத்து மாலைகளாக்கி மணிகண்டருக்கு தந்து பணிவிடை புரிந்து வந்தனர். திருவாரூரில் வந்த சுந்தரமூர்த்தி நாயனார் ஒரு நாள் முந்தை ஊழ் கூட்டி வைக்க திருக்கோயில் சென்று படம்பக்கநாதரை வழிபட்டு திரும்பினார். திரும்பியவர் திருத்தொண்டர்கள் புரியும் சிறந்த தொண்டினை பார்த்து கொண்டு மலர் மண்டபத்திற்குள் சென்றார். அங்கே திரைமறைவில் அன்பு என்ற நாரில் பஞ்சாக்கரமாகிய மலரை வைத்து உள்ளத்தில் ஒரு மாலை தொடுத்து கொண்டு புறத்தே மலர்களை தொடுக்கும் அடியார்களை தொழுதார். சங்கிலியார் தாம் தொடுத்த மாலைகளை திரையை நீக்கி இறைவருக்கு சாத்தும்படி தந்து மீண்டும் மின்னர் கொடி போல் மறைந்தனர். அவ்வாறு மறைந்த அத்திருவாட்டியை விதியினால் மதிவடிவாகிய ஆரூரர் கண்டார். அன்பு நாரா அஞ்சிழுத்து நெஞ்சு தொடுத்து அலர் தொடுத்தே என் உள்ளுருக்கும் அடியாரை தொழுது நீங்கி வேறிடத்து முன்பு போல திரை நீக்கி முதல்வர் சாத்து பணி கொடுத்து மின்போன் மறையும் சங்கிலியார் தம்மை விதியார் கண்ணுற்றார், விதியார் கண்ணுற்றார். கோவாத முத்தனைய பாவையிடம் உள்ளம் பறிகொடுத்து உள்ளம் உருகி நம்பி ஆரூரர் புறத்திற்போய் அருகில் நின்ற அடியார்களை நோக்கி பொன்னையும் மணியையும் அமிர்தத்தையும் கலந்து சந்திர கலையில் குழைத்து செய்த மின்னர் கொடி போன்ற அப்பெண்மணியின் உள்ளத்தை கொள்ளை கொண்டாள். அவ்வழகின் கொழுந்து யார் என்று கேட்டார். பெருமானே, அவர் சங்கிலியார், தவ ஒழுக்கம் பூண்டவர், சிவபெருமானுக்கு மிகுந்த அன்புடன் திருத்தொண்டு செய்பவர், கன்னிகை என்று அருகில் உள்ளவர் கூறினர். அதனை கேட்டு இருவரால் இப்பிறவியை எம்பெருமான் அருளால் எய்துவித்தார். மருவும் பறவையொருத்தி இவள் மற்றையவளாம் என மருண்டார். என்னுயிரையும் மலரையும் சேர்த்து தொடுக்கும் இப்பெண்ணரசை பிறைமுடி பெருமான்பார் பெறுவேன் என்று எண்ணி திருக்கோயிலுக்குள் சென்று சிவமூர்த்தியை வேண்டுவார்.
எம்பெருமானே, தேவரீர் மலைமகளாம் மங்கையை ஒருபால் கொண்டு மகிழ்ந்ததோடு கங்கையை சடையில் மறைத்தருளும் காதலுடையவரே, இங்கு உமக்கு மலர் தொடுத்து அடியேனுடைய உள்ள தொடையை அவிழ்த்த மதிமுக வணியதையாய் சங்கிலியை தந்து என் வருத்தத்தை மாற்றி அருளும் என்றார். மங்கையொருபால் மகிழ்ந்ததுவுமன்றி மணிநீன் முடியென்கண் கங்கை தன்னை கலந்தருளும் காதலுடையேர் அடியேனுக்கு இங்கு நுமக்கு திருமாலை தொடுத்தேன் உள்ளத்து தொடைய வீழ்த்த திங்கள் வதனன் சங்கிலியை தந்தேன் வருத்தந்தீருமென. இவ்வாறு நயம்பட உரைத்த நம்பியாரூரர் திருக்கோயிலுக்குள் ஒரு புறம் போய் ஒரு புறமிருந்து இறைவனே எண்ணமெல்லாம் உமக்கடிமையாம் என்று எண்ணும் என் நெஞ்சின் திண்ணமெல்லாம் உடைவித்தால் செய்வதொன்றும் அறியேன் அண்ணலே என்று தளர்வார். கதிரவன் மேற்கடலில் மறைந்தனன். உம்பருய்ய உலகுய்ய ஓலை வேலை விடமுண்ட தம்பிரானார் வன்தொண்டர் தம்பால் எய்தினார். சுந்தரா, இம்பருளையில் யாவருக்கும் எய்த ஒண்ணாத இருதவத்து கொம்பை உனக்கு தருகின்றோம், கொண்ட கவலை ஒழிக என்று அருள் புரிந்தார். ஆரூரர் அரணாரை ஆறா அன்புடன் தொழுது, ஐயனே, அன்றும் வலிதில் திருவெண்ணை நல்லூரில் ஆட்கொண்டீர், ஒன்றுமறியான் ஆயேனை இன்று வந்து அருள் புரிந்தீர் என்று பரவினார். பொங்கரவணிந்த அங்கணர் சங்கிலியார் கனவில் தோன்றினார். கனவில் சங்கிலியார் கண்ணுதலை தொழுது, எந்தையே, மாலையினாதி வானவர் கெட்டாத தேவரீர் எளையாளாகிய என் கனவில் தோன்றிய நும் திருவருளை என் சொல்லி ஏத்துகேன் என்று தொழுதனர். சங்கரனார் சங்கிலியாரை நோக்கி, தவம் வந்து சாரும் சங்கிலியே கேள், நம்பியாரூரன் என்னை விரும்பினான். அவன் சால என்பால் அன்புடையான், மேருமலையினும் மேம்பட்ட தவமுடையவன், திருவெண்ணை நல்லூரில் நம்மால் ஆட்கொள்ள பெற்றவன், உன்னை தருமாறு என்னை வேண்டினான். ஆதலினால் நீ அவனை மணம் செய்து கொள் என்று அருளி செய்தார். சாரும் தவத்துச் சங்கிலிகேன் சாலை என்பாள் அன்புடையான், மேருபறையின் மேம்பட்ட தவத்தான், வெண்ணை நல்லூரில் இயாரும் அறியானாலா உரியான் உன்னை என இறந்தான், வார்க்குள் முளையாய் நீ அவனை மணத்தால் அணைவாய் மகிழ்ந்தென்றார். சங்கிலியார் இறைவனை தொழுது, எம்பிரானே, தேவரீர் அருளி செய்தவருக்கு மனைவியாக ஆவதற்கு உரியேன். உமது கட்டளையை சென்னிமேற்கொண்டேன். ஆனால் ஒன்று கூற விரும்புகின்றேன். தாங்கள் குறிப்பிட்டவர் திருவாரூரில் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருப்பவர் என்பதை அறிந்தருளும் என்று நாணி நயமாக நவின்றினார். இறைவர் இருவருடைய எண்ணங்களையும் திருவுளத்தெண்ணி, பாவாய், சுந்தரன் உன்னை பிரிந்து போகேன் என்று சபதம் புரிந்து தருவான் என்று கூறினார்.
பின்னர் பெருமான் வன்தொண்டரிடம் வந்து, அன்பனே, சங்கிலியிடம் நின் கருத்தினை உரைத்து மனம் புரிந்து கொள்ளுமாறு கோரினோம். அதற்கு அவள் தன்னை பிரியாமல் இருக்க ஒரு சபதம் புரிந்தால் இசைவேன் என்றனள். இனி நாம் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று புன்னகையுடன் கூறியருளினார். சுந்தரர், எந்தை எழுந்தருளியுள்ள பிற தலங்களையும் வழிபட விரும்பும் அடியேனுக்கு இது விளக்காகும் என்று எண்ணி இறைவனை வணங்கி, தேவதேவா, அடியேன் மங்கையவள் தனை பிரியாவகை சபதம் செய்யும் பொருட்டு சங்கிலியுடன் யான் வரும்போது தேவரீர் எங்கும் இருப்பவராயினும் சிவலிங்கத்தில் விளங்கி தோன்றாமல் அடுத்துள்ள மகிழ மரத்தில் கீழ் விளங்கி தோன்றி இருந்தருளல் வேண்டும் என்றார். ஆலமுண்ட அண்ணல் அவ்வண்ணமே செய்வோம் என்று அருளினார். இனி எனக்கு ஒரு குறைவும் இல்லை என்று இறைஞ்சி மகிழ்ந்தார். தோழர் சிவபெருமான் தொண்டரிடம் திருவிளையாடல் செய்ய கருதியோ சங்கிலியாரது அடிமைத்தனத்தின் பெருமையோ அறியோம். இந்த இருளில் மீண்டும் சங்கிலியார் கனவில் தோன்றி, பெண்மணியே, நமது தோழன் சபதம் செய்து தர இசைந்தனர். ஆனால் நமது திருக்கோயிலில் இலிங்கத்தின் முன் செய்தவத்தால் நீ அதற்கு இசையாது மகிழ மரத்தின் கீழ் சபதம் செய்து தருமாறு.